மனைவிக்கு எதிராக, குடும்பத்துக்கு எதிராக அவதூறுகள் அள்ளி வீசப்படுகின்றது இந்த சமூக வலைத்தளம். சமூக வலைத்தளங்களில் இருக்கின்ற அன்பர்களிடம் நான் கேட்பது ஒரே ஒரு வார்த்தை தான். உங்களுக்கெல்லாம் ஒரு மனசாட்சி ஒன்று இருக்குமாக இருந்தா, நீங்க எல்லாருமே சகோதர சகோதரிகளோடு பிறந்திருப்பீர்களாக இருந்தால் இவ்வாறான வேலையை நிறுத்தி விடுங்கள் என்று அன்பாக கேட்டுக்கொள்கிறேன். அது மாத்திரமல்ல, என்னை பார்த்து சொன்னாங்க சந்திரசேகர்ங்கிறது ரவுடி. நான் ரவுடிக்கு ஓகே, ரவுடின்னு சொன்னா எனக்கு ரொம்ப நல்ல சந்தோஷம். மக்களுடைய செயல்பாடுகளுக்காக செயற்படுகின்ற போது, நியாயமான வேலைகளை முன்னெடுக்கின்ற போது, மக்களுக்காக குரல் கொடுக்கின்ற போது, மக்களுக்காக எங்களை அர்ப்பணிக்கின்ற போது, மக்களுடைய அபிவிருத்தி வேலைகளை முன்னெடுக்கின்ற போது, அதை பார்த்து யாராவது ரவுடித்தனம் என்றால் அந்த ரவுடித்தனத்தை நான் ஆற தழுவிக்கொள்வதற்கு தயார் என்று கூறுவேன். பிரபலியமான அரசியல்வாதிகள் இதுக்கு வேற வேலை கிடையாது நினைக்கிறேன். கடந்த காலத்தில் ரணில் விக்ரமசிங்காவுக்கு பின்னால ஃபைல்களை தூக்கி கொண்டு ஓடிக்கொண்டிருக்கின்ற பொழுது ஒரு மண்ணும் விளங்காதவர்கள் கடந்த காலங்களில் இன்றைக்கு எல்லாருமே புலி இயக்கத்தை வியாபாரம் செய்கிறாங்க எல்லாரும். கடந்த காலங்களில் புலி இயக்கத்தை காட்டி கொடுத்தவர்கள், மண்டையன் குழு, அந்த குழு, இந்த குழு என்ற போர்வையில் இருந்தவர்கள், வீடு வீடாக தேடி கொன்றவர்கள்.